So guys, welcome back to my channel. நான் தான் அவங்களோட எம்எஸ் கேமிங் கதைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நான் இதிலேயே பார்த்துருப்பீங்க நமக்கு லக்கில் விழுந்திருக்கு. சொல்லப்போனால் நமக்கு விழல. ஏன்னா கைஸ் இந்த வீடியோ எடுக்கும்போது நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் வீடியோ எடுத்த அப்புறம் தான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஸோ முதல்ல நாம் என்ன பார்க்குறேன்டா, நம்மட ஐடியில் நான் இப்போ இந்த அந்த ஸ்பின் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நம்மள ஐடிக்கு இந்த லக் ஒன்றும் விழாது. என்னத்தை சொன்னாலும் என்ன கருணாக்காரன் எனக்கு வச்ச சூனியமோ தெரியலை. எந்த ஐடிக்கு விழுதில்ல, நான் ஸ்பின் பண்ணுற மெட்ட மெட்ட ஐடிக்கெல்லாம் விழுது. சொல்லப்போனால் என் ஃப்ரெண்ட்ஸ் ஐடி, டீம்மேட் ஐடி, கில்டு mate ID எல்லாத்துக்கும் விழுது. என்ன பண்ணுற அதுவும் நான் ஸ்பின் பண்ணி. ஸோ இப்போ பாருங்க, நான் ரெண்டு ரிமூவ் பண்ணிட்டேன், ரெண்டு ஸ்பின் கொடுப்பேன். ஸோ அதெல்லாம் ஒன்றும் தர மாட்டாங்க, அந்த இத்து போன ஏதாவது தந்துடுவாங்க. ஸோ பாருங்க இப்போ என்ன விழுமண்டு இந்த இத்து போன ப்ரெக்மெண்ட்டை தந்துட்டாங்க. ஸோ அதனாலும் தாராங்க, பிரச்சனை இல்லை. ரெண்டு டைமனுக்கு. ஸோ நாலு நாலு டைமனுக்கு என்ன தருவாங்கன்னு பாருங்க. இத்து போன கன்ஸ்கினை தந்துட்டு அனுப்பி விட்ருவாங்க, போடா வழியிலேண்டு. ஸோ நான் இப்போ இந்த இதில் மூணு ஸ்பின் பண்ணிடுவேன். நமக்கு இப்போ கொஞ்சம் லக்கு விழுறது கொஞ்சம் குறைவாக இருக்குன்னபடியாக கொஞ்சம் எனக்கு இதுக்கப்புறம் ஸ்பின் பண்ண கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அப்படியா முப்பத்தொம்பது டைமனுடைய நிறுத்திக்குவேன். ஸோ முப்பத்தொம்பது டைமனுக்குள்ளே விழுந்துச்சுண்டா விழுந்து விழுந்துச்சுண்டா விழட்டும், இல்லாட்டி எனக்கு தேவையில்லை, அப்படி ஒரு இது தேவையில்லைன்னு சொல்லி நான் முப்பத்தொம்பது ஸ்பின் கொடுக்குறேன் பாருங்க. அதில் என்னத்தை தந்து அனுப்புவாங்களேண்டு. முப்பத்தொம்பது டைமனுக்கு என்னென்னத்தை தாராண்டு பாருங்க நீங்களே. இதெல்லாம் தந்து தந்து ஒரு முப்பத்தொம்பது டைமனுக்கு தந்து அனுப்பிட்டாங்க. ஸோ அப்போ நம்ம இதில் ஸ்பின் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, நான் என்னென்னா இதுக்கு அப்புறம் ஸ்பின் பண்ணி கிடைக்க போகலன்னு எனக்கு தெரியும். ஸோ அதோடய இதோட நான் நிறுத்திட்டு நான் ஒவ்வொரு காலம் நான் முந்தி சாரி அந்த எம்பி ஃபைவ் விழுந்துச்சு தான் போன வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ அதில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, அவன் டைரியில் போய் ஸ்பின் பண்ணி சும்மா ஒரு லக்குக்கு ஸ்பின் பண்ணி பார்த்தேன். ஆனால் அவனுக்கு எந்த நேரம் நமக்கு லக்கு விழாதான்னு சொல்லி அவன் டைரியில் போய் ஸ்பின் பண்ணி பார்த்தா இப்படி லக்கு மாதிரி வந்துச்சு.
எந்த
உடனே ஸ்க்ரீன் ரெக்கார்டை போட்டு சரி இதை அதை எடுத்து வச்சு போவோம்னு பார்த்தா அவனுக்கு நாலு டைமண்டில் இந்த அனிமேஷன் விழுந்துட்டு. யோசிச்சு பாருங்க, எனக்கு விழுகிற லக்கெல்லாம் அவன் ஐடிக்கு போகுது. என்ன நடக்குதுன்னு புரியலை. கருணாக்காரா என்னென்ன பண்ணுறான்னு பாருங்க. எம்பி ஃபைவ் எடுத்து கொடுத்தேன், சொட்கன் எடுத்து கொடுத்தேன், கடைசியில் இப்போ அனிமேஷன் கூட எடுத்து கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு. ஸோ என்ன தெரியல, எனக்கு வேற லக்கு அவனுக்கு போ ஒருவாட்டி அவனுக்கு நான் ஸ்பின் பண்ணி வேற லக்காக இருக்குதோ என்னவோ தெரியலை. ஸோ அதுக்கு நான் சும்மா தான் இது எதிர்பார்க்காத மாதிரி தான் சும்மா அவனுக்கு என்ன தொடர்ந்து நான் ஸ்பின் பண்ண ஸ்பின் பண்ண லக்கு விழாதானேன்னு சொல்லி சும்மா ஸ்பின் பண்ண, ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணாமல் ஸ்பின் பண்ணினேன். ஸோ அது அந்த வின்னிங் ஸ்பின் வந்த உடனே எனக்கு விளங்கிடுச்சு விழ போகுது தானேன்னு. ஸோ உடனே ஸ்பின் பண்ணி எடுத்துட்டேன். ஓகே காய்ஸ், இதான் இந்த வீடியோ. பார்த்துருந்தா பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் அவங்களோட M S gaming Y T. Tata, bye bye.